வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹா. 4 ஸ்லோகங்களாலே ராவணின் மனைவியான மந்தோதரி ராமனே ஸ்ரீமன் நாராயணன் திருமாலின் அவதாரம் என்று எடுத்துரைக்கிறாள். ராவணன் மாண்டு வீழ்ந்தான். மனைவியரெல்லாம் கதற வந்தனர். அப்போது மந்தோதரி வந்தாள். அழகான மணிமணியான 4 ஸ்லோகங்களாலே ராமனே திருமால் என்பதை உலகுக்கு எடுத்துரைத்தாள். பகவான் லக்ஷ்மி நாராயணன் அவனுடைய அடையாளங்களையெல்லாம் கூறின மந்தோதரி அவனே உலக க்ஷேமத்துக்காக ராமனாக அவதரித்திருக்கிறான். ராவணா, இது தெரியாமல் நீ அவனிடத்தில் அபச்சாரப்பட்டு விட்டாய், அழிந்தே போனாய் என்று கூறினாள். ஆக லக்ஷ்மி நாராயணன் திருமால் மகாவிஷ்ணு, அந்த விஷ்ணுவே ராமனாக அவதரித்துள்ளார். ஆதலால் தானோ என்னவோ தற்போது நாம் தரிசிக்கப் போகும் ஸ்தலம், கோயிலின் பெயரே லக்ஷ்மி நாராயண கோதண்டராமசுவாமி தேவஸ்தானம். ரொம்ப ஆச்சரியமான ஊர். திருவையாறு திருக்குடந்தை வழியிலே காவிரி ஆறு, அதன் வடபாலோடும் காங்கேயனாறு. அந்த ஆற்றின் கரையில் இருப்பது கங்காதரபுரம் அல்லது கதாதரபுரம் என்னும் சொல்லுகின்றனர். இங்கே மூலவர் லக்ஷ்மி நாராயணனாகவும் உற்சவர் ராமனாகவும் காட்சி கொடுக்கின்றனர். என்ன ஒற்றுமை! மூலவர் லக்ஷ்மி நாராயணன் மகாவிஷ்ணு, உற்சவர் ராமர். இவருக்கு மூலவர் இல்லை, அவருக்கு உற்சவர் இல்லை. என்ன பொருத்தம் என்றால் அந்த லக்ஷ்மி நாராயணனே ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ராமனாக அவதரித்துள்ளார். அதை மந்தோதரி எடுத்து கூறும் கட்டத்தில் தான் தற்போது நாம் உள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த திருக்கோயிலில் நமக்கு தரிசனம் கிடைப்பது பாக்கியமே. கோயிலுக்குள் புகுகிறோம். ஆச்சரியமான ராஜகோபுரம். இந்த கோயிலின் வெளியில் தரிசித்தால் அடர்ந்த அழகான தோட்டம், துறவுகள் பார்க்க கண்ணுக்கே விருந்தளிக்கின்றன. இயற்கை சூழல். ராமன் தண்டகாரண்யத்தில் எப்படி சந்தோஷத்தோடு இருந்திருப்பரோ அதை போலத்தான் இங்கும் எழுந்தருளி உள்ளார். துவஜஸ்தம்பம் வரவேற்கிறது. கருடனை வணங்கிக் கொள்ளுகிறோம். இதோ தனி சன்னதியில் கருடாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். அவர் வாயு வேகத்தில் பறக்கக்கூடியவர். அப்படின்னா வாயுகுமாரனான ஆஞ்சநேயர் அடுத்த சன்னிதானத்தில் மூலமூர்த்தியாக ஹனுமான் கைகளை கூப்பிக் கொண்டு அஞ்சலி ஹஸ்தத்தோடே எழுந்தருளி இருக்கிறார். அடுத்து ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சின்ன திருமேனியோடே எழுந்தருளி உள்ளனர். பிரபன்னஜன கூட்டஸ்தரான சுவாமி நம்மாழ்வார், மாறன் அடிபணிந்துய்ந்தவரான சுவாமி ராமானுஜர் அவர்களை தரிசித்துக் கொள்ளுகிறோம். ஸ்ரீ வேதாந்த தேசிகன் பல ஸ்தோத்திர கிரந்தங்கள், ரகசிய நூல்கள், என்னென்ன வியாக்கியான கிரந்தங்கள், விசிஷ்டாத்வைத ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் பிரதான பிரதிதந்திரார்த்தங்களை வெளியிடக்கூடிய நூல்கள் இவையெல்லாம் சாதித்தவர். அவருக்கு அருகாமையிலே எழுந்தருளி இருப்பவர் ஆதிவண் சடகோபஜீயர் யதீந்திர மகாதேசிகன், ஸ்ரீமத் அஹோபில மடத்தினுடைய பிரதான மூலரான இருக்கும் ஜீயர். இந்த ஊருக்கே ஒரு தனிச்சிறப்பு. அகோபில மடத்து ஜீயர் சுவாமிகள் பலரும் இந்த ஊரிலிருந்து பட்டமேற்று கொண்டவர்கள். இப்படி பலரையும் ஈன்று கொடுத்த பெருமை இந்த கங்காதரபுரம் கதாதரபுரத்துக்கு உண்டு. வடக்கு நோக்கி பாயும் காங்கேயன் நதி, வடக்கு நோக்கி பாயும் நதிக்கே ஏற்றம் உண்டு. அதோடு மட்டுமில்லே, கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும்னு தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாசுரம். கங்கையே காவிரியில் வந்து துலா மாசத்தில் ஐப்பசி மாசத்தில் கலக்கிறாள். அந்த பெருமையுடைய இடத்தைத்தான் அடைந்துள்ளோம். இன்று மற்ற எம்பெருமான்களை தரிசித்தோம். இனி அடுத்த நாள் சந்திக்கும் போது லக்ஷ்மி நாராயணரையும் ராமரையும் தரிசிக்கலாம். தற்போது 110வது சர்க்கத்தில் உள்ளோம். கீழே விபீஷணன் ராமனிடத்தில் கேட்டார், மேற்கொண்டு ராவணனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு செய்ய வேண்டிய அந்திம சம்ஸ்காரங்களை, ஈமச் சடங்குகளையெல்லாம் செய் என்று ராமன் கூறிவிட்டார். அப்போதுதான் ராவணனுடைய அனைத்து மனைவியர்களும் ஓடி வந்தனர். 110வது சர்க்கம். ராவணம் நிகதம் திருஷ்டுவா ராகவேண மகாத்மனா அந்தப்புராத் வினிஷ்பேது ராட்ச சோககர்ஷிதாக. ராட்சசிகள் மனைவியர் அனைவரும் சோகத்தால் பீடிக்கப்பட்டு வந்தனர். வந்தவர்கள் ஒருத்தி கையை பிடித்தாள், ஒருத்தி காலை பிடித்தாள், ஒருத்தி அவன் தலையை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டாள். ஆரியபுத்திரேதி வாதின்யா ஹானாதேதி ச சர்வசா பரிபேதுஹு கபந்தாங்காம் மகீம் சோனித கர்தமாம். ஆங்காங்கு இரத்த சகரியாக கிடக்கிறான் ராவணன். அவனை பார்த்தவர்கள் புலம்புகிறார்கள், இப்படியா இறந்து போவாய், ஒரு மானரிடத்திலேயா தோற்று போவாய் நினைத்தோம் என்று தவறான மார்க்கத்தில் சீதையை கவர்ந்து வந்தாயோ, எப்போது விபீஷனுடைய நல்வார்த்தை உன் காதில் ஏறவில்லையோ அப்போதே அழிவோம்னு நினைத்தோம். ஏன வித்ராசித சக்கரஹ ஏன வித்ராசிதோ யமஹ. யாரை கண்டு யமன் பயப்பட்டானோ, யாரை கண்டு இந்திரன் நடுங்கி ஓடினானோ, வைஸ்ரவணன் ராஜா புஷ்பகேன வியோஜிதா, குபேரனுடைய புஷ்பக விமானத்தை எவன் எடுத்துக்கொண்டு வந்தானோ, இப்படிப்பட்ட ராவணனா மானிடனுக்கு அடிப்பட்டான். அவன் மானிடனான ராமனால் அடிபடவில்லை, அதர்மம் அவனை அடித்து விட்டது. அதர்ம மார்க்கத்தில் சென்றீர், முடிந்து போனீர். தம்பி வார்த்தை கேட்கவில்லையே. புருவாணோபி ஹிதம் வாக்கியம் இஷ்டோ பிராதா விபீஷணா திருஷ்டம் பருஷிதோ மோகாத் துவயாத்ம வதகாங்ஷயா. உன்னை அழிப்பதற்காக யாரும் முனையவில்லை ராவணா, நீயே முனைந்து விட்டாய். எவ்வளவு தூரம் விபீஷணன் நல்லது சொன்னான், நீ கேட்கவில்லையே. நீ சீதையை கொண்டு போய் திருப்பி கொடுத்திருந்தாயானால் விபீஷணனும் திருப்திப்பட்டிருப்பான். நாங்கள் அனைவரும் இப்போது கணவனை இழந்திருக்க மாட்டோம். விருத்த காமோ பவேத் பிராதா ராமோ மித்ரகுலம் பவேத். இப்போது பார், ராட்சசர்கள், நாங்கள், நீர் ஆகிய அனைவரும் அழிந்து போய்விட்டோமே. கடைசியில் தெய்வ பலந்தான் நிற்கிறது. ந காமகாரஹா காமம்பா தவராட்சச புங்கவ. உன் விருப்பமோ எங்கள் விருப்பமோ நிறைவேறவில்லை, தெய்வத்தின் சங்கல்பம் நிறைவேறிவிட்டது. தெய்வம் சேஷ்டயதே சர்வம் ஹதம் தெய்வேன ஹன்யதே. கடைசியாய் சிரிக்க வேண்டிய சிரிப்பை பிரம்மம் சிரித்து விட்டது போலும். தவச்சைவ மகாபாகோ தெய்வ யோகாது உபாகதா. தெய்வ யோகத்தாலே தான் நீரழிந்து போனீர். நைவார்த்தேனச்ச காமேன விக்ரமேணச்ச ஆக்ஞயா சக்கியா தெய்வகதிர்லோகே. தெய்வம் முடிவெடுத்து இப்படித்தான் நடத்த வேணும்னு செய்துவிட்டால் அப்போ உம்முடைய பொருளோ உம் விருப்பமோ உம் வீரமோ உம்முடைய ஆணையோ எதுவும் செல்லுபடியாகாது. தெய்வத்தினுடைய சங்கல்பந்தான் நடக்கும். இது தெரியாமல் அழிந்து போய்விட்டீரே என்ற அவர்களெல்லாம் புலம்பினர். அடுத்து 111வது சர்க்கம். மந்தோதரி ஓடி வந்து அழுதாள். தசக்ரீவம் ஹதந்திருஷ்டுவா ராமேணாச்சிந்திய கர்மணா பதிம் மந்தோதரி தத்ர கிருபணா பர்யதேவயது. மந்தோதரி மயனுடைய மகள். மயன் அசுரர்களுக்கெல்லாம் தலைவன். மந்தோதரிக்கு தனி சிறப்பு. அசுரர் தலைவனின் பெண், ராட்சசர் தலைவனின் மனைவி, இந்திரனை ஜெயித்திருக்கிற ஜிந்திரஜித்தின் தாய். இவ்வளவு பெருமை படைத்தவள், விஷய ஞானம் உடையவள். அவள் வந்து உண்மையை உரைக்கிறாள். சத்வம் மானுஷமாத்திரேண ராமேண யுதி நிர்ஜிதா ந வத்ரபசே ராஜன் கிமிதம் ராட்சசேஸ்வர. எனக்கு இது பொருத்தமாகவே படவில்லை. கைலாசத்தை அசைத்திருக்கிறார், ஆறாரோ இந்திரன் முதலானோரை ஜெயித்திருக்கிறார். அவர் ஒரு மனிதனான ராமன் கையால் அடிபட்டது என்னால் நம்ப முடியவில்லை. விநாசஸ்தவ ராவேண சயுகே நோபபத்தியதே. இது பொருத்தமாகவே இல்லையே. அதுவா ராமரூபேண கிருதாந்தகா ஸ்வயமாகதா. ஒருவேளை மிருத்யு தேவதை ராமனின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு வந்து விட்டாரோ? உலகத்தீரே சொல்கிறேன் கேளுங்கள். அதுவா வாசவேனத்வம் தர்ஷிதோசி மகாபல. இந்திரன் உன்னை ஜெயித்திருப்பரா, பிரம்மா வந்திருப்பரா? செய்ய மாட்டார்கள். இந்திரன் உன் மகனை கண்டாலே ஓடிவிடுவான். ஆகவே இப்போது எனக்கு உண்மை தெரிந்து விட்டது, தெரிந்தது. யான் அறிந்த உண்மையை அனைவரும் அறிய கூறுகிறேன்.
ஆறானுமல்ல அறிந்தேன் அவன நான் ஊரார் உமக்கரிய கூறுகேனோ. அவன் ஆறுங்கிறத தெரிஞ்சுட்டேன். ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்த திருமால் ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க ராட்சசர்களை அழித்து தேவர்களை விடுவிப்பதற்காக தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ராமனாக அவதரித்திருக்கிறான். தேவர்கள் அத்தனை பேரும் குரங்குகளாக பிறந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இது தெரியாமல் ராவணா அபச்சாரப்பட்டு விட்டாய். வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹ. வியக்தம் இது தெளிவு. ஏஷ இந்த கண்முன்னே ராமன் வணக்கத்துடன் நிற்கிறானே, ஏதும் செய்யாதார் போலே நிற்கிறானே, இவனா இப்படிப்பட்டவன்? இவன் திருமால் மகாயோகி, இவனே பரமாத்மா, பழையவனான பரமாத்மா. இவனுக்கு முதலோ நடுவோ முடிவோ கிடையாது. மகானை காட்டிலும் உயர்ந்தவன், தமச காட்டிலும் உயர்ந்தவன், ஸ்ரீவைகுண்டத்திலே எழுந்தருளி இருப்பவர், சங்க சக்கரங்களை தரித்திருப்பவர், ஸ்ரீவத்சவக்ஷாக நித்தியஸ்ரீஹி அஜய்யாக சாஸ்வதோ துருவக, எப்போதும் ஜெயிக்கப்படாதவர், நிலையாக இருப்பவர், மாறுதல் அற்றவர், ஸ்ரீவத்சங்கிற மருவை திருமார்பில் உடையவர், மகாலட்சுமியை திருமார்பில் பெற்றவர். மானுஷம் ரூபமாஸ்தாய விஷ்ணு சத்தியபராக்கிரம, சத்தியமான பராக்கிரமசாலியான விஷ்ணு மனித உருவத்தை எடுத்துக்கொண்டார். சர்வைஹி பரிவிருத்தோ தேவைஹி வானரத்வம் உபாகதைஹி, வானரங்களாக பிறந்திருக்கிற தேவர்களாலே சூழப்பட்டு பூலோகத்தில் பிறந்தார். சர்வலோகேஸ்வர ஸ்ரீமான் லோகானாம் ஹிதகாமியா, உலகத்தின் நன்மையை கருதியே ராவணன் முதலானோரை அழிப்பதற்காக மனித உருவத்தை எடுத்தார். சராட்சச பரிவாரம் தேவசத்ரும் பயாவகம் இந்திரியாணி புராஜித்வா ஜிதம் திரிபுவனம் ததா. ஹே ராட்சசேஸ்வரனே, நீ உன் புலன்களை முன்னால் ஜெயித்திருந்தீர், ஆகவே மூன்று லோகத்தையும் ஜெயிச்சிருந்தீர். ஸ்மரத்பிரிவ தத்வைரம் இந்திரியைரிவ நிர்ஜிதா யதைவ ஹி ஜனஸ்தானே ராட்சசைர் பகுபிர்விருதா. எப்ப நீர் புலன்களுக்கு தோற்றீரோ நீர் சண்டையிலும் தோற்று போனீர். ஆக நீரே உமக்கு தோற்றிருக்கிறீர், யாரும் உம்மை ஜெயிக்கவில்லைன்னு புரிந்து கொள்ளும். எப்ப ஜனஸ்தானத்தில் கரதூஷணாதிகளை ராமன் அழித்தானோ அப்போதே அவன் ஆரென்னு தெரிந்து போயிற்று. நல்வார்த்தை சொன்னான், விபீஷணன் கூறினான். ஆனால் உம் காதில் அது ஏறவே இல்லையே. இப்போது பாரும் என்னாயிற்று? அருந்தத்யா விசிஷ்டாம் தாம் ரோஹிண்யாச்சாபி துர்மதே. அருந்ததியை விட ரோஹிணியை விட கற்பில் சிறந்தவள் சீதை, அவளிடத்தில் போய் அபச்சாரப்பட்டுட்டீரே. பதிவிரதாயாஸ்து தபசா நூனம் தக்தோசி மே பிரபோ. எப்போதோ அவள் கற்பு உம்மை எரித்திருக்கும். ஆனால் நெருப்பு கடவுள் அக்னி பகவானுக்கு உம்மை கண்டால் பயம், அதனால் தான் எரிக்காமல் விட்டார். ஆனால் கர்மத்தின் பலத்தை யாரும் ஜெயிக்க முடியாது. அவசியமேவ லபதே பலம் பாபஸ்ய கர்மணஹ பர்த்த பர்யாகதே காலே கர்த்தா நாஸ்தியத்திர சம்சயாக. எப்போது நம் கர்மம் பலிக்க ஆரம்பிக்கிறதோ அப்ப பட வேண்டிய துன்பத்தை பட்டே தீர வேண்டும், விடாது. சுபகிருத் சுபமாப்னோதி பாபகிருத் பாபமஷ்ணுதே. சுபமான காரியத்தை செய்தவன் சுபத்தை அடைகிறான், இன்பம் துய்க்கிறான்.
துன்பமயமான பாபமான காரியத்தை செய்தவன் பாபப்படுகிறான், துன்பத்தை அனுபவிக்கிறான். விபீஷண சுகம் பிராப்தா துவம் பிராப்தா பாபமீதிருஷம். விபீஷணன் சுகத்தை அடைந்து விட்டான் தர்ம மார்க்கத்தில் சென்றபடியால். நீர் துன்பப்படுகிறீர் அதர்ம மார்க்கத்தில் சென்றபடியால். யோசித்து பாரும், இந்த சீதை எந்த விதத்தில் எனக்கு சமமானவள்? ந குலேன ந ரூபேண ந தாட்சிண்யேன மைதிலி மயாதிகாவா துல்யா வா தத்து மோகான்ன புத்தியசே. அவள் பேரில் ஏனோ மயக்கம் கொண்டீர். அவளுக்கு என் நாட்டை என்ன பெருமை? நான் பெரியவரான மயனுக்கு மகள். பிதா தானவராஜோமே, என் தந்தை தானவராஜன், என் பர்த்தா ராட்சசேஸ்வரன், என் பிள்ளை இந்திரனையே ஜெயித்தவன். இப்படியெல்லாம் கூறிக்கொண்டிருந்தேனே, அனைத்தும் அழிந்து போயே. துவம் மிருத்யோரபி மிருத்யுஹு ஸ்யாஹ, மிருத்யுவுக்கே மிருத்யுவாய், காலதேவனுக்கு காலதேவனாக இருந்தீர். ஆனால் இன்று மிருத்யுவுக்கு வசப்பட்டு போனீர். இதோ பாரும், இத்தனை பதிவிரதங்களான உம் மனைவியர், இவர்களெல்லாம் என்ன குற்றம் இழைத்தனர்? பதிவிரதானாம் நாகஸ்மாத் பதந்தஸ்ரூணி பூதலே, இவர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து பூமியில் விழலாமா? உம்மாலன்றோ இன்னைக்கு விழுந்தது. எப்ப மாரீச்சனிடத்திலே வஞ்சகமாக திட்டமிட்டு ராமன் லக்ஷ்மணனைக் கண்டு பயந்து போய் அவர்கள் இல்லாத போது போரிடாமல் சீதையை தூக்கி வந்தீரோ, அந்த பயந்தான் இப்போது உமக்கு மரணத்தை கொடுத்திருக்கிறது. மைதிலி மாகிருதான் திருஷ்டுவா தியாத்வா நிஸ்வஸ்த சாயதாம் துவயா கிருதமிதம் சர்வம் அநாதம் ராட்சசம் குலம். இன்னிற்கு ராட்சச குலமே நாதனிழந்து தவிக்கிறதே. அத்யவை நிர்பயாலங்கா பிரபிஷ்டா சூரிய ரஷ்மயா. இனி காற்று சுலபமாக வீசும், சூரியனுடைய கிரணங்கள் அனுமதி இல்லாமல் புகும். அழிந்தது நாடு, நம் குலமே முடிந்து போயிற்று. திகஸ்து ஹிருதயம் யஸ்யா மமேதம் ந சஹஸ்ரதா. இந்த என் நெஞ்சை நான் ஏசுகிறேன், இன்னும் நூறு நூறாக பிளந்து நான் முடியவில்லையே என்று மந்தோதரி உண்மையும் உரைத்தாள், புலம்பியும் தீர்த்தாள். அடுத்து ராமன் என்ன பேசுகிறான்னு பார்ப்போம். ஆச்சரியமான பேச்சு ராமனது, கேட்போம்.